நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa Cholan. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் யாரால் வீழ்த்தப்பட்டார்? ஒரு சில பேர் பில்லி சூன்யத்தால் வீழ்த்தப்பட்டார் என்ற செய்தி சமூக வலைத்தளத்தில் உலா விட்டுருக்காங்க. அது உண்மையா பொய்யா? மாரிதாஸ் போன்றவங்கெல்லாம் திமுகவால் வீழ்த்தப்பட்டார்னு சொல்றாங்க. இன்னும் சில பேர் பத்திரிகையாளரால் வீழ்த்தப்பட்டார் நம்ம விஜயகாந்த் அவர்கள்ன்றாங்க. தேமுதிக பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய கேப்டன் விஜயகாந்துடைய மனைவி பிரேமலதா அவர்கள் என்ன சொல்றாங்க? முதுகில குத்தப்பட்டார், அதனால் விஜயகாந்த் வீழ்த்தப்பட்டார்னாங்க. அதனையும் தாண்டி திமுக காரங்க ரெண்டு பேரால் விஜயகாந்த் அவர்கள் வீழ்த்தப்பட்டார், அவங்க குடும்பத்தினால் வீழ்த்தப்பட்டார், இன்னொன்னு ஜெயலலிதா அவர்களால் வீழ்த்தப்பட்டார் அப்படிங்கிறாங்க. ஸோ விஜயகாந்த் அவர்கள் எதனால் வீழ்த்தப்பட்டார்? உண்மையை போட்டு உடைக்க போறேன் இந்த வீடியோவில். அது என்ன பிரச்சனை ஆனாலும் பரவாயில்ல, விஜயகாந்த் இந்த விஷயங்களால் தான் வீழ்த்தப்பட்டார். முதல்ல பில்லி சூன்யத்தால் வீழ்த்தப்பட்டாரா? சமூக வலைத்தளத்தில் என்ன கருத்தை பதிவிடுகின்றார்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் ஜெயலலிதாவுடன் கூட்டணி வைத்தது சரியான முடிவு. தேர்தலில் வெற்றி பெற்று எதிர்கட்சி தலைவர் ஆன பிறகு ஆளுங்கட்சியுடன் எப்படி எதிர்கட்சி நடந்து கொள்ள வேண்டும், எதிர்கட்சி தலைவர் முதலமைச்சருடன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ரெண்டு பேரும் இணக்கமாக இணைந்து வேலை பார்த்திருந்தாங்கன்னு வச்சுங்களேன், மக்களுக்கானவற்றை நல்லது செய்ய வேண்டும் என்று இதற்கு முன்பாக மக்களுடைய நம்பிக்கையை சீர்படுத்தி மக்களுக்கு ஒண்ணுமே செய்யாம மக்களை கொடுமைப்படுத்தின திமுக ஆட்சியை அப்புறப்படுத்தி மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தாங்க. ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து கடைசி வரைக்கும் பயணப்பட்டிருந்தார்கள் என்றால் கட்சியும் வளர்ந்திருக்கும், மக்களுக்கு இருவரும் தலைவர்களும் களத்தில் இறங்கி வேலை பார்த்துருந்தாங்கன்னா மக்களுக்கும் நல்லது நடந்திருக்கும். ஆனா விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் பில்லி சூன்யம் காரணமாக திடீரென ஜெயலலிதா அவர்களை எதிர்க்க ஆரம்பிச்சுட்டாரு. ஜெயலலிதா அவர்களை எதிர்க்க ஆரம்பித்த உடனே ஜெயலலிதா சும்மா விடுவாங்களா? ஆளுங்கட்சி எப்போதும் அதிகாரத்தில் இருக்குது, அதிகார அமைப்புகள் கூட இருக்கிறது. அதனால நம்ம விஜயகாந்த் அவர்களை வச்சு செஞ்சிட்டாங்க. விஜயகாந்த் அவர்களுடைய மூளையை குழப்பினது பில்லி சூன்யம்தான் அப்படின்னு சொல்றாங்க. விஜயகாந்துக்கு பில்லி சூன்யம் வைப்பதற்கான காரணம் என்ன? அவரை ஏன் அழிக்கணும்? அதோட பில்லி சூன்யம் அவருக்கு யார் வச்சிருப்பாங்க? இப்போ விஜயகாந்துக்கு அன்றைய காலகட்டத்தில் மிகப்பெரிய எதிரியாக இருந்தது திமுக. ஆனால் திமுக பில்லி சூன்யத்தில் நம்பிக்கை கொள்ளுமா? அவங்க வச்சாதான் வச்சிருக்கணும். இரண்டாவது, விஜயகாந்த் அவர்கள் பில்லி சூன்யத்துக்கு ஆட்படுகின்றவரா? என்னை பொறுத்த வரைக்கும் கடவுள் நம்பிக்கை கொண்டவர், ஆனால் மூட நம்பிக்கை கொண்டவரா?
அதோட போச்சுன்னா எனக்கு தெரிந்து பில்லி சூன்யமெல்லாம் ஓர் இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல ஏவி விட முடியுமா? அதன் மூலமாக விஜயகாந்த் அவர்களை வீழ்த்திருக்க முடியுமா? உண்மையாகவே பில்லி சூன்யம்தான் நம்ம விஜயகாந்த் அவர்களை வீழ்த்தியதா அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு விஜயகாந்த் அவர்களுக்கு ஏதாவது உணவுல கலந்து கொடுத்து அதன் மூலமாக உடல்நிலை கெட்டு போய் அதன் மூலமாக விஜயகாந்த் அவர்களை வீழ்த்தப்பட்டிருக்கலாம். பெரும்பான்மையான பில்லி சூன்யம் வைக்கிறவங்க அத்தனை பேரும் எப்படியாவது இதை உடல்ல தடவிடு, எப்படியாவது சட்டையில தடவிடு, எப்படியாவது உணவுல கலந்துடு, அப்புறமேட்டுக்கு பூரண குணமடைந்துடுவாரு, குடியை மறந்துடுவாரு, ஸோ உன்னுடனே சுற்றி சுற்றி வருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எந்த பில்லி சூன்யமாக இருந்தாலும் சரி, உடலுக்குள்ள போகாத வரையில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஏன்னா பில்லி சூன்யம் விஜயகாந்துக்கு எதிராக யார் வைக்க போறாங்க? குடும்பத்தில் இருக்கிறவங்க வைக்க போறது கிடையாது. விஜயகாந்த் என்பது தான் தேமுதிக. விஜயகாந்த் இல்லை என்றால் தேமுதிகவை அவுட்டு. அதனால விஜயகாந்த் இல்லாத ஒரு தேமுதிகவை நம்ம கட்டமைக்க வேண்டும். விஜயகாந்த் இல்லாத தருணத்தில் தேமுதிக தலைமையை தான் கைப்பற்ற வேண்டும் என்று குடும்பத்தினர் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்துக்கு எதிராக செயல்பட்டிருக்க போறது கிடையாது. அதனால பில்லி சூன்யத்தினால் விஜயகாந்த் அவர்கள் வீழ்த்தப்பட்டார் என்பது கற்பனை. அவருக்கு இருந்த ஜோசியத்தின் மீது இருக்கின்ற நம்பிக்கை காரணமாகவும் அவருக்கு இருந்த கடவுள் நம்பிக்கை காரணமாகவும் விஜயகாந்த் அவர்கள் பில்லி சூன்யத்தினால் வீழ்த்தப்பட்டார் அப்படின்னு சமூக வலைதளத்தில் உலாவ விடுறாங்க. சரி, வேற யார் தான் வீழ்த்தினது? எனக்கு தெரிஞ்சு பத்திரிகையாளர்கள் வீழ்த்தினார்களா? ஆனா விஜயகாந்த் அவர்களை பத்திரிகையாளர்கள் வீழ்த்த வேண்டும் என்று நினைத்தார்கள், இல்லைன்னு சொல்லல. ஆனால் விஜயகாந்த் எப்பேற்பட்டவருங்க? திரைத்துறைக்கு வருகின்ற போது ரெண்டு ஜாம்புவான்களுக்கு இடையில வந்து புகுந்து கலக்கனாரு, வளர்ந்து வந்தாரு. திரைப்பட டைரக்டர்களோ தயாரிப்புகளோ போய் நாடி எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு கேட்கின்ற போது விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் புல்லட்ல தான் போவாராம். ஒரு கதை நாயகனாக திரைப்படத்தில் அறிமுகமாக வேண்டுமே, கதாநாயகன் மாதிரியே போய் கொடுக்கணும், கெத்து விட்டுறக்கூடாது என்பது போல புல்லட்லேயே போயிட்டு பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஃபோட்டோலாம் கொடுப்பாராம். ஸோ அந்த அளவுக்கு நாம் வந்து எதுவுமே இல்லாத ஒரு ஆள் என்று ஒரு இரக்கத்தை உருவாக்கி அனுதாபத்தின் மூலமாக நாம் ஒரு திரைப்பட வாய்ப்பை பெற வேண்டும் என்று இல்லாம, எனக்கு தகுதியும் திறமையும் இருக்குது, எதை வேண்டுமானாலும் செய்யக்கூடியவன், நான் திரைப்படத்துறையை ரொம்ப உயிராக நேசிக்கிறேன், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க என்று சொல்லிட்டு புல்லட்ல கெத்தா போய் இரண்டு பெரிய ஆளுமைக்கு இடையில புகுந்து வளர்ந்து வந்தாருங்க. அதனால பத்திரிகையாளர்கள்லாம் வந்து விஜயகாந்தருடைய மனதை குலைச்சிட முடியுமா? அதோட ஜெயலலிதா, கலைஞர் இரண்டு பெரிய அரசியல் ஆளுமைக்கு இருக்கும் போதே கட்சி தொடங்கி வந்து கலக்கண மனுஷங்க. இந்த பத்திரிகையாளர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்களை வீழ்த்த முடியுமா? கலாய்க்க முடியுமா?
எல்லாரும் என்ன சொல்றாங்க, விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் சீக்கிரமா கோபம் அடையக்கூடியவர். அந்த கோபம் தான் பத்திரிகையாளர் மூலமாக கிளறப்பட்டு கிளறப்பட்டு டென்ஷன் ஆகி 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 அவருடைய மூளைக்கு ரத்தம் போகாம ஒரு நரம்புல அடைப்பு ஏற்பட்டு, ரத்த குழாயில ஒரு அடைப்பு ஏற்பட்டு அவர் வந்து சரியா பேச முடியாம தைராய்டு வந்து உடல்நலம் பாதிக்கப்பட்டு பிறகு சக்கரை வியாதியும் சேர்ந்துக்கிட்டு அதற்கு பிறகுதான் வந்து அவர் மரணம் அடைஞ்சாரு. ஸோ பத்திரிகையாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவருடைய இலகுவாக கோபம் அடைகின்ற தருணத்தை பிடிச்சிக்கிட்டாங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் திரைத்துறையில் இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, விஜயகாந்த் கோபமே படமாட்டாருங்க, அதிகப்படியாக கோபப்பட்டது ஒரே ஒரு தயாரிப்பாளர் டைரக்டர் கிட்ட தானா. அவர் சொல்றாரு, இந்த ஷாட்டை பிறகு எடுக்கலான்னு சொல்லியிருந்தா நான் அப்புறம் வந்திருப்பேன்ல, இப்போ ஏன் கூப்பிட்டு? இதுதான் உச்சபட்சமாக விஜயகாந்த் அவர்கள் பட்ட கோபமா திரைத்துறையில். எல்லா தயாரிப்பாளர்களும் எல்லா நடிகர்களும் எல்லா டைரக்டர்களும் சொல்கின்ற விஷயம், திரைப்படத்துறையில் விஜயகாந்த் அவர்கள் கோபப்பட்டு பார்த்ததே கிடையாது அப்படின்றாங்க. அதனால இந்த பத்திரிகையாளர்கள் மீது இருக்கின்ற கோபம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்க நடுநிலையா செயல்பட மாட்டாங்களே, உண்மையை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க மாட்டாங்களே, இரண்டாவது வம்படியா வந்து நம்மகிட்ட ஏதோதோ கேள்வி கேட்குறாங்களே, இந்த அற சீற்றத்தை வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் கோபம் அடைகின்றார்கள், விஜயகாந்த் கோபம் அடைகின்றார்கள், பத்திரிகையாளர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்களை வீழ்த்தினாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு விஜயகாந்த் என்ற ஆளுமையை சிறுமைப்படுத்தும் விதமாக பத்திரிகையாளர் வீழ்த்திட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடாதுங்க. அதனால பத்திரிகையாளரால் எனக்கு தெரிந்து விஜயகாந்த் அவர்கள் வீழ்ந்ததாக சரித்திரம் இல்லை, அது உண்மையும் இல்லை. சரிங்க, திமுக வீழ்த்திச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு திமுக தான் விஜயகாந்துடைய வீழ்ச்சிக்கு அச்சாரமே போட்டது. ஜெயலலிதா மற்றும் விஜயகாந்த் இவங்க ரெண்டு பேருடைய கூட்டு அடுத்த தேர்தலிலும் தொடர்ந்தால் விழுந்து போன திமுக எழுந்து வருமா? அதனால திமுகவுடைய அணுகுதல் விஜயகாந்த் கிட்ட நல்லது சொல்ற மாதிரி, அவர் கட்சியை வளர்க்கிற மாதிரி ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. எப்படின்னா, மக்கள் உங்களுக்கு எதிர்கட்சி தலைவராக அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. எதுக்காக? மக்களுடைய குறைய பேசுறதுக்கு தான். நீங்க கூட்டணியில் இருக்கிறீங்களே என்பதற்காக அதிமுக செய்கின்ற தவறுகளை அப்படியே மூடி மறைச்சிங்கன்னா உங்களை எதிர்கட்சி தலைவராக தேர்ந்தெடுத்த மக்களுக்கு நீங்க துரோகம் பண்றீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் சட்டமன்றத்திலும் சரி பொதுவெளியிலும் சரி எப்படி பேச வேண்டும் என்று பக்குவப்படுவதற்கு முன்பாகவே வந்து அவரை அரசியல் மையப்படுத்தி ஆத்திரப்படுத்தி சட்டப்பேரவையில் அதிமுக தேமுதிக மோதலுக்கு உருவாக்கி விடுகின்றார்கள். ரெண்டு பேருக்கு இடையில இணக்கமான உறவு இருக்கக்கூடாது அப்படின்றது தான் திமுகவுடைய எண்ணமாக இருக்கிறது.
நம்ம திமுகவுடைய ஐடியா பிரகாரம் நம்ம கேப்டன் அவர்களும் வந்து ஆட்சி கட்டில் அமர்ந்து ஆறு மாதத்துக்குள்ளாக அதிமுக தேமுதிக சண்டை போட்டுக்கிறாங்க. அதன் காரணமாகத்தான் விஜயகாந்தனுடைய வீழ்ச்சி தொடங்கிச்சு. தேவையில்லாம அதிகாரம் மிக்கவங்களுடன் மோதக்கூடாதுங்க. அதற்கு பிறகு பல்வேறுபட்ட பிரச்சனைகளை சந்தித்தார். ஏற்கனவே ஆளுங்கட்சியுடன் மோதின விஜயகாந்த் அவர்களால் பல சொத்து பத்துக்கள், கல்யாண மண்டபங்கள்லாம் இழப்பு ஏற்பட்டிருக்கின்ற போது மீண்டும் ஆளுங்கட்சியுடன் எப்படி மோதணும்? அந்த மோதுதலை பொறுத்த வரைக்கும் தனக்கு எந்த விதமான இயப்பம் வந்துடக்கூடாது. அதே மாதிரி ஆளுங்கட்சிக்கு என்ன மாதிரியான சூன்யத்தை வைக்கணுமோ அந்த மாதிரி சூன்யத்தை வச்சு ஆளுங்கட்சிக்கான வீழ்ச்சியை விஜயகாந்த் அவர்கள் வகுத்திருக்க வேண்டும். ஏற்கனவே ஆளுங்கட்சியால் எல்லாம் இழந்த விஜயகாந்த் மீண்டும் ஆளுங்கட்சியுடன் ஆவேசமாக மோதனது அவருக்கு வீழ்ச்சியை தந்தது என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அதற்கான அரசியல் பூர்வமான ஐடியாவை போட்டு கொடுத்தது, வகுத்தது திமுக என்பதில் மாற்று கருத்து கிடையாதுங்க. தேர்தல் வரலாற்றில் வெற்றி தான் இலக்கு. அந்த வெற்றிக்காக அரசியல் கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விதமான சூழ்ச்சிகளையும் செய்வாங்க, எல்லா விதமான சாணிக்கத்தனங்களையும் கையாளுவாங்க. அதற்கு பிறகு குடும்பத்தினர் தான் விஜயகாந்த் அவர்களை வீழ்த்தினார்கள். குடும்ப ஆதிக்கத்தினால் தான் விஜயகாந்த் அவர்கள் வீழ்ந்தார். கட்சிக்குள்ள குடும்பத்தினரை கொண்டு வந்தது விஜயகாந்த் தோல்விக்கு மிகப்பெரிய பின்னடைவாக ஆகி போயிடுச்சு. விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் தன் உடல்நிலை கொஞ்சம் கொஞ்சமாக சீரழிந்து வருகிறது என்பதை விஜயகாந்த் உணர்ந்தார். அதனால குடும்பத்தில் இருக்கிறவங்களை கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பொறுப்புல நிறுத்தி தன் முழுவதுமாக நோய்வாய்ப்படுவதற்கு முன்பாக எல்லா பொறுப்பையும் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சார் என்பது ஒரு தரப்பு கருத்து. இன்னொரு தரப்பு கருத்தை பொறுத்த வரைக்கும் சம்பாதிச்சு வச்சிருந்த சொத்தை விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் அதிகாரம் பெறுவதற்கு முன்பாகவே அழிச்சிட்டார். குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய வாயை மூடணும்னா கட்சிக்குள்ள கொண்டு வந்து பொறுப்பு கொடுக்க வேண்டும் அப்படின்னு விஜயகாந்த் அவர்கள் குடும்பத்தினரை கட்சிக்குள்ள கொண்டு வந்தாங்க. கட்சிக்குள்ள குடும்பத்தினர் வந்த பிறகு விஜயகாந்துக்கும் ரசிகர்களுக்கும் விஜயகாந்துக்கும் மக்களுக்கும் இடையில் இருக்கின்ற டிஸ்டன்ஸ் அதிகரித்து போச்சு. விஜயகாந்துக்கும் தொண்டர்களுக்கும் இடையில் இருக்கின்ற பிரிவாக வந்து நின்றவர்கள் குடும்பத்தினர் தான். விஜயகாந்தை யார் சந்திக்கணும், சந்திக்க கூடாது, யாருடன் கூட்டணி இருக்கணும், இருக்கக்கூடாது, எந்த கூட்டணியை முடிவு பண்ணணும், எல்லாமே குடும்பத்தினர் முடிவு பண்ணதுனால விஜயகாந்தனுடைய தன்னிச்சையான முடிவு இல்லாத காரணத்தினால விஜயகாந்த் அவர்கள் குடும்பத்தினரால் விழுந்தாருங்க அப்படின்னு திமுகவினர் சொல்றாங்க. ஒரு அரசியல் ஆளுமை மிக்க தலைவர் வந்து அரசியல் களத்தில் தான் எடுத்த முடிவுகள் அத்தனையும் ஆரம்பத்திலிருந்து வெற்றி பெற்று வந்தவர். குடும்பத்தினர் உள்ள வந்த பிறகுதான் அவருக்கு வீழ்ச்சி ஏற்பட்டது.
அவர் அரசியல் கட்சி தொடங்குகின்ற போதும், முதல் தேர்தலை சந்திக்கின்ற பொழுதும், அதிமுக கூட்டணி வைக்கின்ற பொழுதும் எல்லாவற்றிலும் வெற்றி பெற்றாரு. எப்ப குடும்பத்தினர் உள்ள வந்தாங்களோ அப்போதே விஜயகாந்த் விழுந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. உண்மையாக குடும்பத்தினரால் விஜயகாந்த் அவருடைய வீழ்ச்சி தொடங்குச்சு. ஆனால் ஒட்டுமொத்தமாக குடும்பத்தினராலே விழுந்துட்டார் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாதுங்க. ஆமாம், ஜெயலலிதா அவர்களால் விஜயகாந்த் அவர்கள் வீழ்த்தப்பட காரணமாக இருந்தது திமுக. ஏற்கனவே ஜெயலலிதா பொறுத்த வரைக்கும் கூட்டணி வச்சிட்டோம், கட்சி வெற்றி பெற்று போச்சு, இனி யாருடைய தயவும் தேவையில்லை. அடுத்து வருகின்ற உள்ளாட்சி தேர்தல்களில் விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சி தலைவராக இருந்து ஏகப்பட்ட தொகுதிகளை கேட்பார். அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனைக்குள்ளதாக ஆயிடும். அதனால விஜயகாந்த் அவர்களை எப்படியாவது கழட்டி விட வேண்டும் என்பது ஜெயலலிதாவுடைய எண்ணம். எதிர்கட்சி தலைவராக இணக்கமான ஒரு கட்சியாக தேமுதிக இருந்தா போதும், தேமுதிக நம்மளால வளர்ந்துருக்குது, இனி அதுவும் பாதையில போட்டோம், நம்மளுடன் கூட்டணி வேண்டாம், நேரம் பார்த்து தேமுதிக பிரிச்சு விடணும் அப்படின்னு பார்த்தாங்க. நல்லா திமுக வந்து ஜெயலலிதாவுக்கும் விஜயகாந்துக்கும் இடையில சண்டையை மூட்டி விட்டாங்க. அதனால அந்த சண்டை விரிசலாகி விரிசல் சபதமாகி விஜயகாந்த் அவர்களே இந்த நாளை குறிச்சிங்க, இனிமே உங்களுக்கு வீழ்ச்சி தான் என்று பொதுவெளியில அறிவிக்கிற அளவுக்கு ஆகி போயிடுச்சு. அதற்கு பிறகு அதிகாரங்களை பயன்படுத்தி விஜயகாந்துக்கு எதிராக ஜெயலலிதாவும் செயல்பட்டாங்க. ஜெயலலிதா அவர்களே வந்து விஜயகாந்துக்கு எதிராக அடிக்கின்ற பொழுது நாம மட்டும் சும்மா இருந்தோம்னா நம்ம கட்சி வளராத போயிட்டுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. திமுகவும் இறங்கி அடிச்சது. ஸோ இருவரும் ஆளுமைகளும் விஜயகாந்துக்கு எதிராக செயல்பட்டாங்க. அரசியல் களத்தில் விஜயகாந்த் அவர்கள் விழுந்தார். உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் விஜயகாந்த் அவர்கள் தன்னுடைய உடல் நலத்தை சரியாக கவனிச்சிக்கல. இரண்டாவது, விஜயகாந்த் உடல்நலம் வந்து கெட்டு போகிறது என்பதை உணர்ந்த உடனே வீட்டில் இருக்கிறவங்க ஆரம்பகால சிகிச்சையை தரமாக கொடுத்துருக்கணும், வெளிநாடுக்கு கூட்டு போயிருக்கணும். எப்படி சசிகலாவுக்கும் சுகர் இருக்கின்ற போதும் ஜெயலலிதாவுக்கும் சுகர் இருக்கின்ற போதும் சசிகலா சுகரை மெயின்டைன் பண்ணுறதுக்கு எந்தெந்த பொருட்களை சாப்பிடக்கூடாதுன்னு தவிர்த்தார்களோ, ஆனால் ஜெயலலிதாவுக்கு அந்த பொருள் எல்லாம் கொடுத்து மகிழ்ந்தார்கள். அந்த மாதிரி தான் விஜயகாந்த் அவர்களுடைய பேச்சை வீட்டில் இருக்கிறவங்க மதிக்கிறாங்க என்ற போர்வையில், விஜயகாந்துக்கு பயந்துகிட்டு இருக்காங்க என்ற போர்வையில் உடல்நிலை தொடர்பாக விஜயகாந்த் எடுக்கின்ற முடிவுக்கு தலையாட்டிட்டாங்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லியிருப்பார் போல இருக்குது ஆரம்ப காலகட்டத்தில். கடைசியில் அவருடைய வியாதிகள் முற்றி போன பிறகு குடும்பத்தினராலும் ஒன்றும் பண்ண முடியல, வெளிநாடு கூட்டும் போயும் ஒன்றும் பண்ண முடியல. ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் எல்லா விதமான ஃபேக்டரும் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு தான் விஜயகாந்த் அவர்களை வீழ்த்துச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் விஜயகாந்த் அவர்களை ஒரே ஒரு விஷயம் மட்டுமே வீழ்த்திருக்க வாய்ப்பே கிடையாது. அது திமுகவும் வீழ்த்திடல, அதிமுகவும் வீழ்த்தி விடலை, பத்திரிகையாளரும் வீழ்த்தி விடலை, அதோட கூட இருக்கின்ற நண்பர்கள் வந்து விலகி சென்றதுனால அவர் வீழ்ந்துட்டார்னு சொல்றாங்க. ராவுத்தர், இப்ராஹிம் ராவுத்தர், அதுக்கப்புறம் லியாகத் அலிகான், அதுக்கப்புறம் நாகப்பன், இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விலகி சென்றார்கள். அவருடைய உற்ற துணையாக வழிகாட்டியாக இருந்தவங்க விலகி சென்றாங்க, அதனால விழுந்துட்டாரு. அவர் அரசியல் களத்தில் புதியவராக இருந்து எந்த வழி போகணும் என்பதை அவங்க தீர்மானிச்சிருந்தாங்க, நல்வழி காட்டியிருந்தாங்க. அவங்க விலகுறதுனால வீழ்ந்துட்டாரு அப்படின்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இத்தனை விஷயங்களால தான் ஒட்டுமொத்தமாக விழுந்தார். ஆனால் பில்லி சூனியத்தால் விழுந்தார்னு சொல்லிட்டு காமெடி அடிக்கிறாங்க பாருங்க, அதனால மட்டுமே விஜயகாந்த் அவர்கள் விழலை. நல்ல பக்திமான், ஒரு தேசியவாதி, ஸோ தமிழக மக்களை உயிராக கருதினவர். அந்த விஜயகாந்த் அவர்களுக்கு நிறைவேறாத ஆசைகளும் இருந்தது. ஒன்று, தன் மகனுக்கு மகன்களுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று பார்த்தாரு, அதுவும் நிறைவேறல. இரண்டாவது, காட்டுப்பாக்கத்தில் பெரிய பங்களா கட்டியிருக்காரு. கோயம்பேட்டில் இருக்கின்ற வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தொண்டர்களையோ அல்லது கட்சிக்காரங்களையோ சந்திக்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு காட்டுப்பாக்கத்தில் பெரிய வீடு கட்டினாரு. அந்த வீட்டில் குடியேறி அங்கே அரசியல் செய்யணும்னு நினச்சாரு, அதுவும் நிறைவேறவில்லை. அதே மாதிரி எம்ஜிஆரை பற்றி ஒரு படம் எடுக்கணும்னு ஆசைப்பட்டார், அந்த படம் எடுக்கின்ற விஷயமும் வந்து நிறைவேறலை. அதோட ஊழலை ஒழிக்கணும், ஆட்சியை பிடிக்கணும், மக்கள் விரும்புகின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நாம் செய்யணும்னு நினச்சாரு, அதுவும் நிறைவேறவில்லை. பார்க்கலாங்க, விஜயகாந்துக்கு பிறகு தேமுதிக எழுந்து வருகிறதா இல்லை என்று சொல்லிட்டு இந்த வீடியோ பற்றி எனக்கு கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள்.